தமிழர்கள் திட்டமிட்டு தமிழ்நாட்டில் எல்லா துறைகளிலும் புறக்கணிக்கப்படுகிறார்களா?
తెలుగులో ఎలా మాట్లాడతారు?
தமிழ்நாட்டில் திறமைசாலிகள், திறமைசாலி தமிழர்கள் யாருமே இல்லையா? அதே போல கர்நாடகாவிலேயோ அல்லது ஆந்திராவிலேயோ அல்லது கேரளாவிலேயோ யாராவது ஒரு தமிழன் அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு அந்த அளவுக்கு ஊக்குவிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய சாதனையை அவங்க செஞ்சு அந்த தமிழன் செய்த சாதனையை ஒரு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு முதல்வர் இது ஆந்திராவுக்கான பெருமை அப்படின்னு சொல்லுவாரா? இங்க வந்து மனிதத்தை பாடம் எடுக்கிறது, இந்த சமத்துவத்தை பாடம் எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அங்க முதல்ல கர்நாடகாலையும் ஆந்திராலையும் கேரளாலையும் போயிட்டு முதல்ல உங்க பாடம் எடுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்றது ஞாபகத்துக்கு வருது, தமிழ்நாட்டை மானமுள்ள ஒரு தமிழன் ஆளணும். எல்லாருக்கும் வணக்கம். தமிழகத்தைச் சேர்ந்த 18 வயது இளைஞன் Gukesh என்கிற இளைஞன் உலக அளவிலான செஸ் போட்டியில் கலந்து கொண்டு வேர்ல்டு சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அவர் தமிழோ அல்லது தெலுங்கோ அவர் எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவருடைய கடினமான உழைப்பினாலும் அந்த தீவிர முயற்சியினாலும் அவர் அந்த வெற்றியை தன்னுடைய இந்த நாட்டிற்கும் தன்னுடைய இனத்திற்கும் அவர் தேடி கொடுத்திருக்கிறாரு. அதனால அவருக்கு தமிழ் தேசியவாதிகள் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றிக்கு இந்தியா முழுவதும் இருந்து பல அரசியல் தலைவர்கள், பல விளையாட்டு வீரர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அப்படின்ட்டு பல பேர் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட அவருக்கு பரிசு தொகையாக 5 கோடி ரூபாயை அறிவித்திருக்கிறாரு. இப்படி இந்தியா முழுவதிலிருந்து அவருக்கு வாழ்த்து மழை அதில் நனைஞ்சிட்டு இருக்கிறாரு Gukesh அவர்கள். சரி, இப்போ அவருடைய வெற்றி அவருக்கு பெருமையை மட்டும்தான் தேடி கொடுத்ததா அப்படின்னா அது மட்டும் இல்லை, கூடவே என்ன பண்ணிருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த திராவிடர்கள் அப்படின்ட்டு ஒரு குரூப் இருக்குல்ல, யார் யாரெல்லாம் தமிழர் யார் யாரெல்லாம் தெலுங்கர் அப்படின்ட்டு வியாக்கியானம் பேசிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு திராவிட குரூப் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த குரூப்பை குப்பரை போட்டு அதனுடைய மையப்பகுதியில் மிதிச்சு விட்டுருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத பத்தியும் அதே போல தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய அவல நிலை எப்படி இருக்குதுன்றதை பத்தியும் தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முதல்ல இப்போ வந்து நம்ம ஒரு 4 பேரோட வாழ்த்து மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்து, துணை முதல்வர் உதயநிதிஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்து, அதே போல ஆந்திரா முதலமைச்சர் ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வாழ்த்து, கூடவே அந்த துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களுடைய வாழ்த்து. இதுல வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்தை பத்தி நம்ம கடைசியா பார்ப்போம். ஏன்னா அதுல பேசுறதுக்கு வேறு சில செய்திகள் தகவல்கள் இருக்கு. அதனால அதை பத்தி நம்ம கடைசியா பார்ப்போம். முதல்ல ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுடைய வாழ்த்து மட்டும் எடுத்துக்கலாம். Hearty congratulations to our own Telugu boy Indian grand master Gukesh அப்படின்னு போட்டு அதுக்கு கீழே அவருடைய வாழ்த்து செய்திகளை அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த Gukesh என்கிற இளைஞரை சந்திரபாபு நாயுடு அவர்கள் எப்படி அடையாளப்படுத்துகிறார் அப்படின்னா, to our own Telugu boy, அதாவது எங்களுடைய சொந்த தெலுங்கு பையன் அப்படின்ட்டு அடையாளப்படுத்துகிறார் சந்திரபாபு நாயுடு அவர்கள். சரிங்களா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பவன் கல்யாண் அவர்களுடைய வாழ்த்து பார்த்துடலாம். Congratulations to D Gukesh our proud Telugu boy அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே அவருடைய வாழ்த்து சொல்லியிருக்காரு. அவர் எப்படி அடையாளப்படுத்துறார் அப்படின்னா, அவர் ப்ரௌடு தெலுங்கு பாய், எங்களுடைய பெருமைக்குரிய தெலுங்கு பையன் அப்படின்ட்டு அடையாளப்படுத்துறாரு.
இதுல ஏதாவது தவறு இருக்குதா அப்படின்னா தவறு இல்லை. ஏன்னா அந்த தெலுங்கு இனத்தை சேர்ந்தவர் என்பதால் அந்த இளைஞர் அவங்க வந்து பெருமையாக நாங்கள் தெலுங்கர்கள், அவர் தெலுங்கர் அப்படின்ட்டு சொல்லிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. இந்த ரெண்டு பதிவையும் பார்த்ததுல இருந்து ஒரு கும்பலுடைய வருகைக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அது எந்த கும்பல் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டில் நம்ம யாரையாவது இவர் தமிழர் அல்லது இவர் தெலுங்கர் அப்படின்ட்டு அடையாளப்படுத்திட்டா நேரா பாஞ்சிக்கிட்டு வந்து, எப்படி நீ தமிழன்னு கண்டுபிடிச்ச, நீ வந்து நக்கி பார்த்து கண்டுபிடிச்சியா, நீ குடிச்சு பார்த்து கண்டுபிடிச்சியா, நீ தின்னு பார்த்து கண்டுபிடிச்சியா அப்படின்ட்டு வந்து இன்டெலெக்சுவலா கேட்கறதா நினைச்சுக்கிட்டு இங்க பெனாத்திக்கிட்டு தெரியும்ல ஒரு கும்பல். இந்த திராவிடர்கள், இந்த கருஞ்சட்டைகள், இந்த கொடி பிடித்தவர்கள், இந்த கும்பல் தான். இந்த கும்பல் இப்ப வரப்போகுது. நேரா போய் சந்திரபாபு நாயுடுவோட அந்த சட்டையை பிடிச்சி கேட்க போறாங்க. எப்படி சொல்லு அந்த பையனை எப்படி தெலுங்கர்னு கண்டுபிடிச்சேன்னு நீ இப்ப சொல்ற. அந்த ஒருவேளை அந்த பையன் ஏதாச்சும் பாத்ரூம் போகும்போது அந்த பையனுக்கே தெரியாம பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு போய் அந்த பையனுக்கு தெரியாம ஏதாச்சும் சாம்பிள் எடுத்துக்கிட்டு வந்து அதை உங்க ஆந்திராவோட ஆய்வாளர்கள்கிட்ட கொடுத்து ஆய்வு பண்ணி அந்த பையன் தெலுங்குன்னு கண்டுபிடிச்சியா அப்படின்ட்டு இப்போ வந்து கேள்விகளால தொலைக்க போறாங்க. ஆந்திராவே அலறப்போகுது. இந்த சந்திரபாபு நாயுடு அவர்களும் பவன் கல்யாணையும் வந்து இவங்க வந்து அவ்வளவுதான் விட்ட மாட்டாங்க அப்படின்ட்டு நானும் ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். உட்காந்து பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன், ஒரு பக்கிங் ஞானம். சரி நம்மளாச்சும் கூப்பிட்டு பார்க்கலாம், ஒரு வேளை பார்க்காம கூட இருப்பாங்க அப்படின்ட்டு. இங்க பாருங்கப்பா, உங்களுக்கான ஒரு கருவாடு ஒன்று சிக்கிருக்குது. நாங்க இங்க யாராவது தமிழன்னோ தெலுங்குன்னோ சொல்லிட்டா உடனே நேரா வந்து எங்க கழுத்தை பிடிச்சி கழிக்கிறல்ல. இப்ப பாரு, அங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறார், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பையனை அவர் தெலுங்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, போய் கேளு எப்படி அவன் தெலுங்குன்னு போய் கேளு அப்படின்ட்டு கூப்பிட்டு பார்த்தாலுமே ஒரு பக்கிங் காணோம். இந்த நேரம் பார்த்து எல்லாம் காணாம போயிட்டானுங்க. எல்லாம் எந்த புதருக்கு பின்னாடி குத்த வச்சு ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பண்ணா நமக்கு என்ன கேட்கணும்னு தோணும். அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா அலையிறீங்க? இல்ல இல்ல தப்பா சொல்லிட்டேன். அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்குடா கருப்பும் சிவப்புமா அலையிறீங்க? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பதில் ரோட்ல போற ஒரு 4 பேரோட பிடிச்சி அவன் என்ன இனம்னு டெஸ்ட் பண்ண வேண்டியதானடான்ட்டு வந்துட்டான். சந்திரபாபு நாயுடு அவர்களும் ஐயா பவன் கல்யாண் அவர்களும் இந்த திராவிட சாம்பிகளை போட்டு மிதிச்சு விட்டுருக்காங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? இங்க பாரு, அந்த பையன் தமிழ்நாட்டிலேயே பிறந்திருந்தாலும் தமிழ்நாட்டிலேயே வளர்ந்திருந்தாலும் தமிழ்நாட்டு சாப்பாடை சாப்பிட்டு தமிழ்நாட்டு தண்ணியை குடிச்சு தமிழர்களோட தமிழர்களாவே வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் கூட தமிழக அரசோட உதவியோட போயிட்டு அந்த அவன் சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சுட்டு வந்திருந்தாலும் கூட இனத்தால் அவன் தெலுங்கன் தான். இனத்தால் அவன் எங்களுடைய பெருமை மிக்க தெலுங்கன். இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் எங்கு பிறப்பினும் தெலுங்கன் தெலுங்கனே அப்படின்னு இந்த திராவிடர்களுடைய அந்த திராவிட பகுதியில மொளக்குச்சி அடிச்சிருக்கிறாங்க சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாண். இதை தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் வரவேற்கிறோம், ஊக்குவிக்கிறோம். ஆமா, என்னதான் அந்த பையன் தமிழ்நாட்டிலேயே பிறந்திருந்தாலும் இங்கிருந்து போயிட்டு வேர்ல்டு சாம்பியன் பட்டம் வந்திருந்தாலும் இனத்தால் அந்த பையன் ஒரு தெலுங்கராக இருக்கும் பொழுது ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் இந்த பையன் தன்னுடைய இனம் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறது இல்லையோ அல்லது அதை அடையாளப்படுத்திக் கொள்வதிலோ ஒன்றும் தவறு இல்லையே. அதற்கான முழு உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல.
அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மீதி இருக்கிற இங்க இருக்கிற எல்லாருமே இதே போல உங்களை அடையாளப்படுத்தி கொள்ளுங்கள் தான் சொல்றோம். அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அமைச்சர்களோ அல்லது எம்எல்ஏவோ அரசியலில் இருப்பவர்களோ எல்லாருமே தமிழர் அல்லாதவர்கள் யாராச்சும் நீங்க இருக்கீங்கன்னா, ஆமா நான் ஒரு ப்ரௌடா தெலுங்கன் அல்லது ப்ரௌடு கன்னடியா அல்லது ப்ரௌடு மலையாளி அப்படின்ட்டு பெருமையாக வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள் தான் அவங்களும் சொல்றோம். இங்க மறைக்கிறதும் இனத்தை மறைச்சு நானும் தமிழன் உருட்டுறதும் திராவிடன் உருட்டுறதும் தான் இங்க சிக்கலா இருக்குதே தவிர அடையாளப்படுத்திக்கங்க. என்ன ஒண்ணு, தமிழ்நாட்டில் ஏதாவது சாதனை படைச்சவங்க அல்லது வெற்றி பெற்றவர்களை மட்டும் அங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் வந்து அவன் நம்மால் அப்படின்ட்டு பெருமையாக சொல்லிக்கிறீங்களே தவிர, இங்கே ஒரு நலிவடைந்த வாழ்க்கை வாடுகிற தெலுங்கர்களையோ அல்லது இங்கே தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரங்களை சுவைத்து கொண்டு அல்லது தமிழர்களுடைய உரிமைகளை பறித்து கொண்டு இங்கே வஞ்சிக்கப்படுகிற அவர்களால் இங்கே வஞ்சிக்கப்படுற தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்கும்போது அவங்களையும் தெலுங்கர்கள் எங்காலு அப்படின்ட்டு சொல்லிக்க மாட்டீங்க. ஏன்னா தெலுங்கர்கள் அவ்வளவு விவரம், தமிழர்கள் அவ்வளவு கூமுட்டைகள் இல்லையா? சரி, இது இதோட முடிஞ்சிருச்சானா? இல்லை, அதுக்கு பின்னாடி தான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே இருக்குது. என்னன்னா, இந்த ரெண்டு ட்வீட்டை ஒட்டி பல வாதங்கள், பல வாக்குவாதங்கள், பல சண்டைகள் எல்லாம் போயிட்டு இருக்குது. என்னன்னா, ஒரு குரூப் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, தமிழ்நாட்டில் பிறந்ததுனால அந்த பையன் வந்து தமிழன் தான் அப்படின்ட்டு ஒரு குரூப்பும், இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு குரூப்பு இல்லை இல்லை அவன் என்னதான் தமிழ்நாட்டிலே பிறந்திருந்தாலும் அவன் தெலுங்குக்காரன் தான்ட்டு இன்னொரு குரூப்பும், அதெல்லாம் கிடையாது அவன் இந்தியன் அப்படின்ட்டு மூணாவது ஒரு குரூப்பும், இப்படி ஒரு வாதங்கள் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு நபர், ஒரு தெலுங்கு நபர்னு தான் நினைக்கிறேன், அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் பேர் நல்லா கவனிச்சுக்காங்க, வெங்கட் ரமண ரெட்டி இந்த ட்வீட் போட்டவர் பேர். Gukesh is a Tamilan, சரியா, just like I am one, அதாவது என்னை போலவே Gukesh வந்து ஒரு தமிழன் அப்படின்ட்டு இந்த ரெட்டி சொல்றாரு. அதுக்கு ஒரு குரூப் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கு, தெலுங்கு கலெக்டிவ், அதாவது தெலுங்கர்கள் சார்பாக பேசக்கூடிய ஒரு ஐடி வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கு. ஆந்திராவை சேர்ந்த ஐடின்னு தான் நினைக்கிறேன். அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழியன் is an ethnicity, ஓகேவா, அதாவது தமிழன் என்பது ஒரு இனத்தை குறிப்பது. It's something one must be born into. இது நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த விளக்கத்தை ஒரு தெலுங்கருக்கு இன்னொரு தெலுங்கர் கொடுக்கிறார். ஓகேவா, என்ன கொடுக்கிறாரு? தமிழன் என்பது ஒரு இனம், இன அடையாளம். அது வந்து ஒருவருடைய பிறப்பால் வருவது. To be a Tamilan your ancestry பிராக்கெட்ல அப்பா அம்மா மஸ்ட் பி தமிழ். நீங்க தமிழனா இருக்கணும்னா உங்களுடைய அப்பாவும் அம்மாவும் தமிழராக இருக்க வேண்டும். அடுத்து, if your parents are Tamil then you are Tamil. உங்களுடைய பெற்றோர்கள் வந்து தமிழர்களாக இருந்தால் நீங்கள் தமிழர்கள், அதாவது தமிழ்காரன் பிராக்கெட்ல. அடுத்து, if your parents are not Tamil but you live in Tamil Nadu you are Tamil Nadu விட், அதாவது பிராக்கெட்ல தமிழ்நாட்டுக்காரன். என்னன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து தமிழர்கள் இல்லை, ஆனால் நீங்க தமிழ்நாட்டில் வாழ்றீங்க, அப்போ நீங்க தமிழ்நாட்டுக்காரன். வித்தியாசம் புரியுதா? தமிழ்காரன் வேற, தமிழ்நாட்டுக்காரன் வேற.
என்ன தெளிவாக சொல்றாரு பாருங்க. For example, Gukesh is a Telugu by ethnicity, born to Telugu parents. He is not a Tamilan. However, as a resident of Tamil Nadu, he is a Tamil Nadu domicile Telugu. என்ன சொல்றாரு அப்படின்னா, Gukesh வந்து ஒரு தெலுங்கு இனத்தவர், தெலுங்கு பெற்றோர்களுக்கு பிறந்தவர். அதனால அவர் தமிழன் கிடையாது. எப்படி இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டில் வாழ்கிறவர் என்பதால் அவர் தமிழ்நாட்டுக்காரன் தான். ஆனா தமிழ்நாடு வாழ் தெலுங்கர். என்ன கிளியரா விளக்குறாரு பாருங்க. Ethnic identity refers to one's ancestry and language. அதாவது ஒரு இன அடையாளம் என்பது ஒருவருடைய அந்த தொன்று தொட்ட அந்த முன்னோர்கள் மற்றும் அந்த தொன்மை மற்றும் அதனுடைய மொழி, இது சம்பந்தப்பட்டது தான் இனம் என்பது. அவர் எத்னிசிட்டி பிராக்கெட்ல லிங்கோ எத்னிக் ஐடென்டிட்டி, அவர் அதாவது இன அடையாளம்னு போட்டு பிராக்கெட்ல மொழி இன அடையாளம் is tied to our ancestry, cannot change. அது நம்முடைய தொன்று தொட்டு நம்முடைய முன்னோர்கள் சார்ந்திருக்குது, அதை மாற்ற முடியாது. கடைசியில Gukesh can embrace being from Tamil Nadu without losing his Telugu identity, just as a Telugu American retains their Telugu roots while being a US citizen. எப்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கர் தன்னுடைய அமெரிக்க குடியுரிமையை விடாமலேயே தன்னை ஒரு தெலுங்கராகவே அடையாளப்படுத்திக் கொள்கிறாரோ, அதே போல குகேஷும் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டும் தன்னை ஒரு தெலுங்கராகவே அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், தன்னுடைய அடையாளத்தை இழக்காமல் அப்படின்ட்டு அவ்வளவு ஒரு கிளியர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன ஒரு ஆகச்சிறப்பான விளக்கத்தை கொடுத்திருக்காரு பாருங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தன்னை தமிழர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் ஒரு தெலுங்கருக்கு ஆந்திராவில் இருக்கிற ஒரு தெலுங்கர் யார் யாரெல்லாம் தெலுங்கர், தமிழ் தெலுங்கு இனம்னா என்ன, மொழி அடையாளம்னா என்னன்ட்டு ஒரு பாடம் நடத்திருக்காரு. How beautiful, என்ன ஒரு சிறப்பான ஒரு விளக்கம். அதனால இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிடர்களே இங்க இருந்துகிட்டு வந்து திராவிடர்கள் தான் அப்படின்ட்டு உருட்டுறது, அதே மாதிரி அதெல்லாம் இல்லை, நாங்கள் நீண்ட காலமாக எங்கள் வாழ்ந்து வருவதால் நாங்களும் தமிழர்கள் அப்படின்ற மாதிரியான உருட்டுகளை உருட்டுற இந்த திராவிடர்கள் வந்து உங்களுடைய தெலுங்கு நண்பர், இந்த நண்பர் உங்களுக்கு மண்டையில் அடிக்கிற மாதிரி நெத்தியில் அடிக்கிற மாதிரி ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. இதை பார்த்தாவது உங்களுடைய முட்டாள் மண்டையில ஏத்திக்கிட்டு இனிமேலாவது இங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தெலுங்கர் அப்படின்ட்டு கேள்வி கேட்கறதும், இங்க எல்லாருமே தமிழன் ஆயிட்டாங்கன்ற வேலையும் விட்டுருங்க. அடுத்து தமிழ்நாட்டுடைய துணை முதல்வர் ஐயா உதயநிதிஸ்டாலின் அவருடைய ட்வீட் பார்த்துடலாம். My heartfelt congratulations to our very own grand master Gukesh. இந்த வார்த்தை இதுக்கு முன்னாடியே வேற ஏதோ ஒரு ட்வீட்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு. இதுல ஒரு செகண்ட் இருங்க. சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள் போட்ட ட்வீட்ல தான் hearty congratulations to our very own Telugu boy அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. சரி, அதை விட்டுருங்க போட்டோம். இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு கடைசியில தமிழ்நாடு இதனால் பெருமை அடைகிறது, இதனால் தமிழ்நாட்டுக்கு பெருமை என்ற மாதிரி போட்டிருக்காரு.
இது எப்படி பார்க்கறது அல்லது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தெலுங்கர்கள் இது எங்களுக்கு கிடைத்த பெருமை, எங்கள் இனத்திற்கு கிடைத்த பெருமை அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது எப்படி, இது ஒரு தெலுங்கரால் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமை அப்படி எடுத்துக்கலாமா? சரி, அவர் ஒரு முதலமைச்சர், ஒரு இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் போய் சாதனை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் அவர் போட்டிருக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலுமே ஒரு தமிழ் தேசியவாக இதை ஒரு வாதியாக இதை பார்க்கும்போது, ஏன்னா நம்ம நிறைய பார்த்துக்கிறோம், நிறைய ஸ்போர்ட்ஸில் தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் போவார், பெருசாக சாதனை பண்ணுவார், நல்லா ஒரு ஒரு எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு நபராக வருவார். நம்மளும் கொஞ்சம் கூட கள்ளங்கப்படம் இல்லாமல் பரவாயில்லடா, சாதிச்சிட்டாங்கடா, நம்ம ஆளுங்க அங்கே போயிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அடுத்து ரொம்ப நாள் விட்டு தான் ஒரு செய்தி தெரியும், இல்லை இல்லை தமிழ்நாட்டிலிருந்து தான் அவர் போயிருக்காரு, ஆனால் அவர் தமிழர்லாம் இல்லை, அவர் தெலுங்கர் தான் அப்படின்ட்டு ஒரு செய்தி ஒன்று வரும். இப்போ சமீபத்தில் கூட ஒரு பேட்டி ஒன்று, யாரு கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் அவர்கள் வந்து ஒரு இதில் ஒருத்தர் மைக்கில் கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு லேடி. அந்த இடத்துல அவர் சொல்றாரு, என்னுடைய தாய்மொழி தெலுங்கு தான், my mother tongue is Telugu அப்படின்னு அவர் சொல்றாரு.
ತೆಲುಗೆಲ್ಲ ಮಾತಾಡ್ತಾರೆ.
அப்பதான் நிறைய பேர்த்துக்கு இவரை நம்ம தமிழன்னு தாண்டா இத்தனை நாள் நினைச்சு நம்ம கை தட்டிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு பெருமை வேற பட்டுக்கிட்டு இருந்தோமடா அப்படின்ட்டு அப்பதான் தெரியுது. அப்போ தமிழ்நாட்டில் திறமைசாலிகள், திறமைசாலி தமிழர்கள் யாருமே இல்லையா? அப்போ நடராஜன்ட்டு ஒரே ஒரு பையன் கிரிக்கெட்ல வந்து கொஞ்சம் சாதனை படைச்சாரு, நல்ல அதி திறமையுள்ள ஒரு கிரிக்கெட் வீரர். ஆனா இப்போ அவர் இந்திய அணியில தான் விளையாடிட்டு இருக்காரா, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? தமிழர்கள் திட்டமிட்டு தமிழ்நாட்டுல எல்லா துறைகளிலும் புறக்கணிக்கப்படுகிறார்களா, அல்லது தெலுங்கர்களுக்கு அல்லது மற்ற தமிழர் அல்லாதவர்களுக்கு ஆதரவான ஒரு அரசியல் தான் இங்க தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குதா அப்படின்னு தான் என்ன தோணுது. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்றது ஞாபகத்துக்கு வருது, தமிழ்நாட்டை மானமுள்ள ஒரு தமிழன் ஆளணும் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போதெல்லாம் தான் ஞாபகம் வருது. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தெலுங்கர் அவ்வளவு பெரிய உலக சாதனை செஞ்சு ஒரு பெருமையை தேடி தராரு. இதை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது தமிழ்நாட்டிற்கே பெருமை அப்படின்னு சொல்றாரு. இதே போல கர்நாடகாவிலேயோ அல்லது ஆந்திராவிலேயோ அல்லது கேரளாவிலேயோ யாராவது ஒரு தமிழன் அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு அந்த அளவுக்கு ஊக்குவிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய சாதனையை அவங்க செஞ்சு அந்த தமிழன் செய்த சாதனையை ஒரு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு முதல்வர் இது ஆந்திராவுக்கான பெருமை அப்படின்னு சொல்லுவாரா, அல்லது கர்நாடக முதல்வர் இது கர்நாடகாவுக்கான பெருமை அப்படின்னு சொல்லுவாரா? இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அங்க இருக்குதா அப்படின்னா அது ஒரு ஆந்திரா அளவு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இப்போ இந்த நேரத்துல வந்துட்டு நீங்க வந்து யாராவது இங்க வந்து இது என்னது இனவாதம் பேசுற, இங்க எவன் ஒருத்தன் சாதனை பண்ணிட்டு வரான்னா அவன் திறமையால அவன் சாதனை பண்ணிட்டு வரான், இங்க வந்து தமிழன் தெலுங்கு அப்படின்ட்டு ஏன் நீங்க இனவாதம் பேசிட்டு இருக்கிற அப்படின்ட்டு எவனாச்சும் வந்து உருட்டுனீங்க அப்படின்னா, இதற்கு இங்க தமிழ்நாட்டுல பிற மொழியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்புகள் மற்ற மாநிலங்களில் தமிழர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா அப்படின்ற போய் கேள்வி போய் கேளு. இங்க எங்களுக்கு வந்து இந்த பாடம் எடுக்கிறது, இங்க வந்து மனிதத்தை பாடம் எடுக்கிறது, இந்த சமத்துவத்தை பாடம் எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அங்க முதல்ல கர்நாடகாலையும் ஆந்திராலையும் கேரளாலையும் போயிட்டு முதல்ல உங்க பாடம் எடுங்க. அதுக்கப்புறம் இங்க எங்ககிட்ட வந்து பாடம் எடுக்கலாம். சரியா? ஓ, இதெல்லாம் பார்க்கும்போது தான் தமிழ் தேசியவாதிகள் எதுக்காக எங்க தமிழ், தமிழர், தமிழர் உரிமை அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக வந்து தமிழர்களுடைய அதிகாரம் தமிழர்கள் கையில் இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த அடிப்படை விஷயத்தை முதலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் உணரணும். சும்மா வந்து இப்படியெல்லாம் பேசினாதான் இது முற்போக்குவாதம், இப்படிலாம் பேசினாதான் நம்மளை இன்டெலெக்சுவலா நினைச்சுப்பாங்க, சில திராவிட தற்கூரிங்க சில திராவிட ஜாம்பிங்க நினைச்சுப்பாங்கன்றதுக்காக வேண்டி அவங்க கூட சேர்ந்து ஜால்ரா போட்டுக்கிட்டு ஒத்தூதிக்கிட்டு தமிழ் தேசியம் பேசுறவங்களை வந்து ஒரு மாதிரி நக்கலும் நையாண்டியும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க அவங்க கூட உட்காந்துட்டு இதை நக்கல் பண்ணிட்டே இருக்க வேண்டியது தான். அவன் மேலே ஏறி போயிட்டே தான் இருப்பான், நீ அங்கேயே தான் உட்காந்துட்டு இருப்ப. அதனால தமிழர்கள் முதல்ல இதையெல்லாம் சிந்திக்கணும். அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.